ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியாகிய திரியேக கடவுளுக்கே துதிகன மகிமை உண்டாவதாக. இன்று வேதாகம தேன்துளிகள் என்ற பகுதியிலே நாம் சிந்திக்கின்ற பகுதி தேடுதல், கர்த்தரை தேடுதல். அது வேதத்தில் சில வசனங்களை உங்கள் முன்பாக வைக்க விரும்புகிறேன். முதலாவது, கர்த்தரை தேடுங்கள், அப்பொழுது பிழைப்பீர்கள். இது ஆமோஸ் ஐந்தாம் அதிகாரம் ஆறாவது வசனம். இரண்டாவதாக, கர்த்தரை தேடினால் எல்லா பயத்துக்கும் நீங்களாக்கி உங்களை விடுவிப்பார். இது சங்கீதம் முப்பத்தி நாலாம் சங்கீதம் வசனம் நான்கு. மூன்றாவது, கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது. சங்கீதம் முப்பத்தி நாலு பத்து. நான்காவது, தேவ கர்த்தரை தேடினால் இளைப்பாறுதல் தருவார். ரெண்டு நாளாகமம் பதினான்கு அதிகாரம் ஏழாம் வசனம். ஐந்தாவது, கர்த்தரை தேரு தேடுகிறவரின் இருதயம் மகிழும். இது ஒன்று நாளாகமம் பதினாறாவது அதிகாரம் வசனம் பத்து. ஆறாவது, அதிகாலையில் கர்த்தரை தேடுகிறவர்கள் அவரை கண்டடைவார்கள். நீதிமொழிகள் எட்டாம் அதிகாரம் பதினேழாவது வசனம். இந்த கர்த்தரை தேடுதல் என்ற தேடுதல் என்ற வசனத்தின் அடிப்படையிலே பரிசுத்த வேதாகமத்திலிருந்து கொடுக்கப்பட்ட வசனங்களை உங்கள் முன்பாக வைத்திருக்கிறேன். இதை நன்றாக வாசித்து தொடர்ந்து வேதத்தை பரிசுத்தப்படுத்த, வேத வார்த்தைகளை படித்து ஆண்டவரை தேடி கர்த்தர் உங்களுக்கு உங்களுக்கு தருகின்ற ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.